அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு முஸ்லிம்களாக வாழக்கூடிய நாம் ஒவ்வொருவருக்குமே அல்லாஹு தஆலா தன்னுடைய இறை வேதத்தின் மூலமாகவும் தூதருடைய வாழ்வியல் வழிமுறைகள் மூலமாகவும் வேதங்களை நம்ப வேண்டும், தூதர்களை நம்ப வேண்டும், மறுமை விசாரணையை நம்பி அதன் பிறகு நமக்கு அல்லாஹ்வால் வழங்கப்படக்கூடிய சொர்க்கத்தையும் நரகத்தையும் நம்ப வேண்டும் என்று சில நம்பிக்கைகளை அல்லாஹ் நம் மீது விதைத்திருக்கின்றான். யாரெல்லாம் இந்த நம்பிக்கைகளை தம்முடைய உள்ளத்திலே ஆழமாக பதிய வைத்தவர்களாக அதன் அடிப்படையிலே தம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டவர்களாக இருக்கின்றார்களோ அவர்கள்தான் அல்லாஹ்வின் பார்வையில் முஸ்லிம்களாக பார்க்கப்படுவார்கள். நாம் இந்த உலகத்திலே வாழக்கூடிய காலகட்டங்களிலே முஸ்லிம்களுக்கான அடையாளங்களாக இருக்கக்கூடிய பெயராக, உடைகளாக, இன்னும் பிற அடையாளங்கள் என்று எதுவாக முஸ்லிம்களுக்காக இருக்கின்றதோ அந்த அடையாளங்களோடு நாம் இந்த உலக வாழ்க்கையிலே செயல்பட்டிருந்தாலும் அல்லாஹ்வின் பார்வையில் நாம் முஸ்லிம்களாக பார்க்கப்பட்டு நாளை மறுமையில் நாம் சுவனத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால் இந்த நம்பிக்கைகளை வெறும் நம்முடைய உள்ளத்திலே பதிய வைப்பதோடு மட்டும் நின்று விடாமல் அதை நாம் வாழக்கூடிய காலகட்டங்களிலே ஒவ்வொரு நேரங்களிலும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களாக நாமே இருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு நம்முடைய சமூகத்தில் வாழக்கூடிய பெரும்பாலான முஸ்லிம்கள் நம்பிக்கைகளை உள்ளத்திலே ஆழமாக பதிய வைத்திருந்தாலும் அதை நடைமுறைப்படுத்துகின்ற விதத்திலே அதிகமான பொடுபோக்கோடு செயல்படக்கூடியவர்களாக இருக்கின்றதை நாம் பார்க்கின்றோம். அல்லாஹ்வை நம்புவார்கள், வேதங்களை நம்புவார்கள், தூதர்களை நம்புவார்கள் என்று நம்பிக்கை மட்டும் அவர்களுடைய உள்ளத்திலே ஆழமாக பதிந்திருந்தாலும் அதை நடைமுறை என்று வரும் பொழுது அதிகமானவர்கள் இந்த உலகத்தின் மீது இருக்கக்கூடிய அந்த பற்றின் காரணமாக அந்த நம்பிக்கைகளிலே கொஞ்சம் பலவீனமானவர்களாக மாறிவிடுகின்றார்கள். அதிலும் இன்னும் கூடுதலாக அனைத்து மக்களுமே அல்லாஹ் நாளை நம்மை மறுமையிலே விசாரணை செய்வான், அந்த விசாரணையிலே நாம் சரியானதொரு பதிலை சொல்லக்கூடிய மக்களாக நாம் இருந்தோம் என்று சொன்னால் நமக்கு சுவனத்தை பரிசாக வழங்குவான். அதே நேரத்தில் நாம் இந்த உலகத்திலே வாழக்கூடிய காலகட்டங்களிலே உலகத்தின் பக்கம் நம்முடைய கவனத்தை திசை திருப்பிக் கொண்டு உலக பற்றின் காரணமாக நாம் அமல்களிலே ஈடுபடாதவர்களாக, நன்மையின் பக்கம் நம்முடைய கவனத்தை செலுத்தாதவர்களாக நாம் இருந்தோம் என்று சொன்னால், அல்லாஹ் நாளை நமக்கு மறுமையின் விசாரணையிலே நரகத்தை வழங்கிடுவான் என்கின்ற அச்சமெல்லாம் அனைத்து மக்களுடைய உள்ளத்திலேயும் இருக்கின்றது. ஆனால் அதை இந்த உலகத்திலே நாம் சரியான முறையிலே செயல்படுத்தக்கூடிய முஸ்லிம்களாக இருக்கின்றோமா என்றால் அதில் அதிகமானவர்கள் கவனக்குறைவாகத்தான் இருக்கின்றோம். எதனால இந்த கவனக்குறைவு ஏற்படுதுன்னா, எந்த அளவிற்கு நாம மார்க்கம் நமக்கு வழிகாட்டக்கூடிய அந்த நம்பிக்கைகளை உள்ளத்தில் ஆழமாக பதிவிக்கின்றோமோ அதை விட பன்மடங்கு பன்மடங்கு இந்த உலகத்திலே நமக்காக சில சோதனைகளுக்காக அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ஏற்படுத்தி இருக்கக்கூடிய அந்த கவர்ச்சியிலே வீழ்ந்தவர்களாக மாறிவிடுகின்றோம். உலகத்தின் மீது இருக்கக்கூடிய அந்த பற்றின் காரணமாக மறுமையை மறந்தவர்களாக ஆகிவிடுகின்றோம். எந்த அளவிற்கு என்று சொன்னால், உள்ளத்திலே இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை கொஞ்சம் கூட அந்த சிந்தனை வெளிப்படாதவர்களாக அதிகமான மக்கள் நம்முடைய சமூகத்தில் இருக்கக்கூடியதை பார்க்கின்றோம். அதனால்தான் அல்லாஹ்வுடைய இறை வசனத்தின் மூலமாக ஏராளமான இடங்களிலே இந்த உலக வாழ்க்கை குறித்து அதிகம் அதிகமாக எச்சரிக்கை செய்கின்றார். நாம் இந்த உலக வாழ்க்கையிலே எதில் வீழ்ந்து கிடக்கின்றோமோ அதை அல்லாஹ்வுடைய இறை வேதத்திலே குறிப்பிட்டு நம்மை கடுமையாக எச்சரிக்கை செய்யக்கூடியவனாக இருக்கின்றான். அல் மால் வல் பனூன், நாம் இந்த உலகத்திலே விரும்பக்கூடிய பொருளாதாரங்களாக இருந்தாலும் நம்முடைய குடும்பத்தினராக இருக்கக்கூடிய மனைவி மக்கள் என்று யாராக இருந்தாலும் அவர்களை நாம் அதிகம் விரும்புகின்றோமே, அந்த விரும்பக்கூடிய பொருள்கள் அனைத்துமே ஜீனத்துல் ஹயாத்து துனியா, இந்த உலக வாழ்க்கையினுடைய அலங்காரமாக இருப்பதாக நமக்கு குறிப்பிடுகின்றான். அப்ப நாம் இன்றைக்கு அதிகமான சகோதரர்கள் இந்த இரண்டு விஷயத்துலதான் பலகீனமானவர்களாக உலகத்தை நேசிக்கக்கூடிய மக்களாக மாறிவிடுகின்றோம். குழந்தைகளுக்காக பொருளாதாரத்தை சேமித்து வைக்க வேண்டும், மனைவி மக்களுக்காக ஆடம்பரமான வாழ்க்கையை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும், இந்த உலகத்திலே நிம்மதியான ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக பொருளாதாரத்தை திரட்ட வேண்டும் என்று ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளமும் உலகத்தை நோக்கியே செல்லக்கூடியதை நாம் பார்க்கின்றோம். அதனால்தான் அல்லாஹ் இந்த வசனத்தின் மூலமாக எச்சரிக்கை செய்கின்றான். இந்த செல்வமும் இந்த குடும்பமாக இருக்கக்கூடிய இந்த ஒவ்வொன்றுமே இந்த உலக வாழ்க்கையினுடைய ஒரு அலங்காரமாக இருப்பதாக அல்லாஹ் கூறுகின்றான். இன்னும் ஏராளமான வசனங்கள் அல்லாஹ் தொடர்ச்சியாக கூறுகின்றான். இந்த உலக வாழ்க்கை என்பது வீணானது, விளையாட்டானது, இன்னும் நம்மை தவறான பாதையின் பக்கம் அழைத்து செல்லக்கூடிய கவர்ச்சிகரமானதாக அலங்காரமானதாக இருப்பதாக என்று ஏராளமான வசனங்கள்ல அல்லாஹ் இந்த உலக வாழ்க்கையை பற்றி நமக்கு தெளிவாக எடுத்து வழிகாட்டி இருந்தாலும் அந்த மறுமையின் மீது இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையை விட அற்பமான இந்த உலக வாழ்க்கையின் மீது இன்றைக்கு இந்த சமூகம் அதன் பின்னால் செல்லக்கூடியதாக மாறிவிட்டது. அப்ப நாம ஒவ்வொரு நேரங்களிலுமே இந்த உலக வாழ்க்கையை தவிர்த்துவிட்டு மறுமையின் மீது அதிகம் அதிகமான அதற்கான தேடலுக்காக நம்மை தயார்படுத்தி கொள்ளக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். அப்ப முதலாவதாக அல்லாஹ் இந்த மறுமையை பற்றி நமக்கு குறிப்பிடும் பொழுது வபுத்தை ஃபீமா ஆத்தாக்கல்லாஹு தாரல் ஆகிரா, இந்த உலக வாழ்க்கையை பற்றி நமக்கு அல்லாஹ் மறுமையை சம்பந்தப்படுத்தி கூறுகின்றான். அல்லாஹ் உனக்கு வழங்கியதிலிருந்து நாம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய காலகட்டங்களிலே அல்லாஹ் நமக்கு எதை வழங்கி இருக்கின்றானோ அந்த வழங்கியவற்றிலிருந்து நாம மறுமையை தேட வேண்டும் என்று குறிப்பிடுகின்றான். பொருளாதாரம் குறைவாக இருந்தாலும் நிறைவாக இருந்தாலும் நம்முடைய அறிவுகள் மிகைத்திருந்தாலும் ஒவ்வொன்றையுமே அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய அந்த அருட்கொடைகளை மறுமைக்காக நாம அதை அந்த பலனை தேடிக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் நமக்கு இதை வலியுறுத்துகின்றான். பல தன்ச நசீபத்த மினத் துன்யா, இந்த உலக வாழ்க்கையினுடைய நமக்கான பங்கு என்ன என்பதை நாம மறந்துவிடக் கூடாது என்பதை அல்லாஹ் இந்த வசனத்துல கூறுகின்றான். அப்ப நாம அல்லாஹ் நமக்கு இந்த உலக வாழ்க்கையில ஒரு அருட்கொடை நமக்கு வழங்கியிருந்தார் என்று சொன்னால் அந்த அருட்கொடைகளை மறுமைக்கான ஒரு தேடுதலாக நாம் அமைத்துக் கொண்டு இந்த உலக வாழ்க்கையிலே நமக்கான பங்கு என்ன என்பதை ஒவ்வொருவருமே உணர்ந்தவர்களாக இருக்க வேண்டும். ஏன் இந்த வசனத்தில் அல்லாஹ் இந்த அளவிற்கு நமக்கு வலியுறுத்தி காட்டுகின்றான் என்றால், இந்த பங்கினை நாம மறந்து விட்டோம். அதிகமான மக்கள் என்ன நினைக்கிறாங்க, இந்த பொருளாதாரம் நம்மை காப்பாற்றி விடும், நம்முடைய குடும்பத்தார் நம்மை காப்பாற்றி விடுவார்கள், இந்த உலக வாழ்க்கை நம்மை இப்படியே நிலைத்திருக்க செய்யும் என்கின்ற அந்த எண்ணம் தான் ஒவ்வொரு மனிதருடைய மறுமை சிந்தனையையும் தடம் புரள செய்துவிடக்கூடியதாக மாறிவிடுகின்றது. அப்ப நாம ஒவ்வொரு நேரத்திலையுமே நம்முடைய பங்கு இந்த உலக வாழ்க்கையில என்ன, அல்லாஹ் நம்மை எதற்காக படைத்திருக்கின்றார், நம்முடைய மறுமைக்கான நம்முடைய இலக்கு என்ன என்பதை எல்லாம் ஒவ்வொரு நேரங்களிலையுமே அதற்காக நம்மை தயார்படுத்திக் கொள்ளக்கூடியவர்களாக, அதற்காக நம்மை நாமே திட்டம் தீட்டிக் கொள்ளக்கூடிய மக்களாக நாமே இருக்க வேண்டும். அப்ப நாம் அந்த மறுமையில வெற்றியை பெற வேண்டும், நேரடியான சுவனத்தை அடைய வேண்டும், நற்காரியங்களின் மூலமாக அல்லாஹ்வின் திருப்தியை பெற்றவர்களாக, பாவ மன்னிப்பை பெற்றவர்களாக நாம் நாளை மறுமையிலே வெற்றி அடைய வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் அதற்கு சில வழிகளை நமக்கு வழிகாட்டுகின்றான். வல் பாக்கியாத்து சாலிகாத், நிலையான நல்லறங்கள் தான் ஹைருன் இந்த சவாபா வ ஹைருன் அமலா. நாம் அல்லாஹ்விடத்தில் கூலியை பெற வேண்டும் என்று விரும்புகின்றோமே, அந்த கூலியிலே சிறந்ததாகவும் நாம் நாளை மறுமையிலே எதிர்பார்க்கின்றோமே அந்த வெற்றியை, அந்த வெற்றியை பெறுவதிலும் சிறந்ததாகத்தான் இந்த நிலையான நல்லறங்கள் இருப்பதாக அல்லாஹ் இந்த வசனத்தில் கூறுகின்றான். அப்ப நாம் இந்த உலக வாழ்க்கைக்காக எவ்வளவோ திட்டங்களை தீட்டிக் கொள்கின்றோம். பொருளாதாரத்தை எப்படி திரட்ட வேண்டும், எந்த கல்வியை படித்தால் என்ன பலன் ஏற்படும், நாம் வசிக்கக்கூடிய வீடுகள் கூட எந்த அளவிற்கு சரியான முறையிலே அதை கட்டினால் நாம சொகுசான ஒரு வாழ்க்கையை அனுபவிக்க முடியும் என்பதை எல்லாம் தெளிவாக திட்டம் தீட்டக்கூடிய மக்களாக நாம் இருக்கின்றோம். இன்னும் பத்து வருடம் கழித்து நமக்கு என்ன தேவைகள் என்பதையெல்லாம் முன்கூட்டியே அதை தீர்மானித்து அதன் அடிப்படையில் நாம் திட்டம் தீட்டக்கூடிய மக்களாக இருக்கின்றோம். ஆனால் நம்முடைய மரணத்திற்கு பிறகு நிரந்தரமானதாக நிலையானதாக இருக்கக்கூடிய அந்த மறுமை வாழ்க்கைக்காக நாம என்ன திட்டம் தீட்டி வைத்திருக்கின்றோம் என்றால் அதிகமான மக்கள் இன்னும் அதை பற்றி கவனத்தை செலுத்தாதவர்களாகத்தான் இருக்கின்றாங்க. அதான் அல்லாஹ் சொல்லும் பொழுது, நிலையான நல்லறங்களை நீங்கள் செய்யும் பொழுதுதான் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த கூலி இறைவனிடத்திலிருந்து பெற முடியும், நாம் எதிர்பார்க்கக்கூடிய அந்த மறுமை வெற்றியை பெற முடியும் என்பதை அல்லாஹ் இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு வழிகாட்டுகின்றான். அப்ப நமக்கு ஒவ்வொரு மனிதர்களுக்குமே மறுமையை மறந்து இந்த உலகப்பற்றின் காரணமாக நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக நாம் இருந்தோம் என்று சொன்னால் மறுமையிலே வெற்றி அடைய முடியாமல் நரகத்தை அடையக்கூடிய மக்களாக நாம மாறிவிடுவோம். அப்ப இந்த உலகத்திலே நாம் வாழக்கூடிய ஒவ்வொரு காலகட்டங்களிலும் நாம் எந்த ஒரு காரியத்தை செய்வதாக இருந்தாலும் இந்த காரியத்தின் மூலமாக அல்லாஹ்வின் திருப்தியை பெற முடியுமா, அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு பெற்றவர்களாக நாளை மறுமையிலே நாம் சுவனத்தை அடையக்கூடிய மக்களாக நாம் மாற முடியுமா என்கின்ற சிந்தனையை எல்லாம் ஒவ்வொருவருமே அந்த மறுமைக்கான திட்டமிடுதலோடு நம்முடைய வாழ்க்கையை நகர்த்தக்கூடிய மக்களாக நாம இருக்க வேண்டும். ஆனா இந்த உலகப்பற்றில் இருக்கக்கூடிய சில மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா, முழுக்க முழுக்க இந்த உலகத்தை சார்ந்தே இருக்கின்ற காரணத்தினால அல்லாஹ் நம்மை எந்த நோக்கத்திற்காக படைத்தானோ அந்த நோக்கத்தை மறந்தவர்களாக மாறிவிட்டு விட்டிருக்கக்கூடியதை நாம் பார்க்கின்றோம். உதாரணத்திற்கு நாம் ஒரு தொழுகையை எடுத்துக்கொள்ளலாம். அல்லாஹ் இந்த தொழுகையை பற்றி குறிப்பிடும் பொழுதும் மனிதனை படைத்தது பற்றி குறிப்பிடும் பொழுதும் வமா ஹலக்கத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், மனித சமுதாயத்தையும் ஜின் சமுதாயத்தையும் என்னை வணங்குவதற்காகத்தான் படைத்திருக்கிறேன் என்று சொல்லுகின்றான். ஆனா மனிதனுடைய சிந்தனை எப்படிப்பட்டதாக இருக்குது? அல்லாஹ் நம்மை இந்த உலகத்திற்கு படைத்ததற்கான காரணமே நாம இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அற்பமான இந்த சுகங்களை அனுபவிப்பதற்காகத்தான் அல்லாஹ் நம்மை படைத்திருக்கின்றான் என்கின்ற அந்த எண்ணத்தையே மாற்றிவிடக்கூடியவர்களாக மாறிவிடுகின்றாங்க. அதனாலதான் ஒரு கட்டத்துல அதிகமான மக்களை நாம பார்க்கின்றோம், ஜும்மா தொழுகைக்கு இவ்வளவு கூட்டம் வருகின்றது. அதே போல ஜும்மா தொழுகைக்கு முன்னரே வந்து சபையை நிறைவு செய்யக்கூடிய மக்களாக கூட இருக்கின்றாங்க. ஆனா இதே அடுத்ததாக வரக்கூடிய அசர் தொழுகைக்கு இந்த கூட்டம் இருக்குமா என்று பார்த்தால் பெரும்பாலான பள்ளிவாசல்கள்ல, இத்தனைக்கும் முகல்லாவில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல்கள்ல இமாமுக்கு இக்காமத்து சொல்வதற்கு கூட ஆள் இல்லாத எத்தனையோ பள்ளிவாசல்களை நாம பார்க்கின்றோம். ஒரு சில பள்ளிவாசல்கள்ல அந்த வக்து நேரம் வந்த பிறகு பாங்கு சொல்வதற்கு கூட ஆள் இல்லாத நிலையில, தொழுக வைப்பதற்கு கூட ஆள் இல்லாத நிலை என்று ஏராளமான பள்ளிவாசல்களை நாம பார்க்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அப்ப இதற்கான காரணம் என்ன? அதிகமான மக்களுடைய சிந்தனை என்பது இந்த தொழுகையை தாண்டி, இந்த மறுமை சிந்தனையை தாண்டி, இந்த நிலையான நல்லறங்களை தாண்டி மறு உலகத்தை நேசிக்கக்கூடியவர்களாக, அந்த உலக பற்றின் காரணமாக பள்ளிவாசலோடு தொடர்பு இல்லாதவர்களாக நாம மாறிவிடுகின்றோம். அப்ப உள்ளத்துல மட்டும் என்ன நம்பிக்கை இருக்கின்றது? மறுமை நம்பிக்கை இருக்கின்றது. அல்லாஹ் மறுமையில விசாரணை செய்வான். அந்த விசாரணைக்கு பிறகு சுவனமா நரகமா என்பதை எல்லாம் தீர்மானிப்பான் என்பதிலெல்லாம் உறுதியான நம்பிக்கை இருந்தாலும் அதை வெளிப்படுத்துகின்ற விதத்திலே நாம கவனக்குறைவாக இருக்கின்றோம். அப்ப நாம் அதை ஒவ்வொரு நேரங்களிலும் அதை நாம் சீர் செய்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நம்மை நாமே சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். நமக்கு இந்த அல்லாஹ் இந்த உலக வாழ்க்கையை நமக்கு ஏற்படுத்தி இருக்கின்றான் என்று சொன்னால் அந்த உலக வாழ்க்கையானதுல நமக்கான பங்கு என்ன? அல்லாஹ் நம்மிடத்துல எதை விரும்பக்கூடியவனாக இருக்கின்றான்? நம்முடைய உலக வாழ்க்கை எப்படிப்பட்டதாக அமைந்திருக்கின்றது? அல்லாஹ்வுக்கும் அவனது தூதருக்கும் நாம கட்டுப்பட்டவர்களாக இருக்கின்றோமா? நாம் இந்த நொடியில் நாம் மரணித்து விட்டோம் என்று சொன்னால் நாம் இத்தனை வருடம் நாம் செய்திருக்கக்கூடிய அந்த நல்ல அறங்களின் மூலமாக அல்லாஹ் நாளை நமக்கு மறுமையிலே வெற்றியை தருவானா என்கின்ற அந்த சிந்தனையை எல்லாம் நம்முடைய உள்ளத்திலே ஆழமாக கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். ஒரு பொருளாதாரத்தை செலவு செய்கின்றோம். இன்றைக்கு ஆடம்பரமான வகையில் எல்லாம் திருமணத்திற்காக தாராளமாக செலவு செய்வாங்க. ஆனா ஒரு நிலையான தர்மம், ஒரு பயனுள்ள கல்விக்காக இது போன்ற நன்மையான காரியங்கள் நாம் மரணித்து விட்டாலும் நம்மை பின்தொடரக்கூடிய அந்த நற்பலன்களுக்காக பொருளாதாரத்தை செலவிடுவோமா என்றால் அது அதிகமான மக்களுக்கு அந்த சிந்தனை வருவதே இல்லை. எதனால காரணம்? ஒரு பொருளாதாரத்தை நாம செலவிட்டு விட்டோம் என்றால் அதன் மூலமாக நமக்கு இந்த உலகத்தில் நமக்கு எதுவும் கிடைக்காது. அது மறுமையில் அல்லாஹ் தருவது ரெண்டாவது இருக்கட்டும். இந்த உலகத்தில் நமக்கான நன்மை என்ன என்பதையே அதிகமான மக்கள் அலசி ஆராயக்கூடியவர்களாக இருக்கின்ற காரணத்தினாலதான் நன்மையின் பக்கம் தம்முடைய கவனத்தை செலுத்துவதற்கு மறக்கக்கூடியவர்களாக மாறிவிடுகின்றாங்க. அப்ப இது போன்ற மக்களை எல்லாம் பார்க்கும் பொழுது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அன்றைக்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு சில ஆலோசனை வழங்குகின்றாங்க. அந்த ஆலோசனையானது இன்றைக்கு நம் சமூகத்தில் வாழக்கூடிய பெரும்பாலான மக்களுக்கு அது பொருந்தக்கூடியதாக இருக்கின்றது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த மக்களை எல்லாம் அழைத்து சில உபதேசங்களை வழங்கு வழங்குகின்றாங்க.
வருதவழி துனியா வகைய முதுபிறார். இந்த உலக வாழ்க்கை என்பது உங்களை பின்னோக்கி அழைத்து செல்லக்கூடியதாக இருக்கின்றது. எந்த அளவிற்கு சொன்னா, நாம பெரும்பாலான மக்களை பார்க்கிறோம், யாரெல்லாம் இந்த உலக வாழ்க்கையை நேசிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்களோ அவருடைய உள்ளம் எப்படிப்பட்டதாக இருக்கும்னா, முழுமையான அவர்களுடைய கவனமே உலகத்தின் மீதே தான் அமைந்திருக்கும். பொருளாதாரத்தை செலவிடுவதாக இருந்தாலும், நேரங்களை செலவிடுவதாக இருந்தாலும், பதவிகளை பெறுவதற்காக இருந்தாலும், அதிகாரங்களை பெறுவதற்காக இருந்தாலும் முழுக்க முழுக்க கவனம் இந்த உலகத்தை சார்ந்தே தான் இருக்கும். அதனுடைய விளைவுகள் எப்படிப்பட்டதாக இருக்கும் சொன்னா, அவர்களை நன்மையின் பக்கம் அவர்களுடைய கவனத்தை செலுத்தவே செலுத்தாது. இந்த பொருளாதாரத்தை பெறுவதற்காக ஹலால் ஹராமை பேண மாட்டாங்க. ஒரு அதிகாரத்தை பெறுவதற்காக யாரை வேண்டுமானாலும் வீழ்த்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஒரு பதவியை பெறுவதற்காக நயவஞ்சக தன்மையை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஒரு அதிகாரம், பதவி, பணம் என்று வரும்பொழுது மார்க்கத்தை கூட விட்டு வெளியேறுவதற்கு தயங்காதவர்களாக இருப்பார்கள். அப்ப அந்த உலக வாழ்க்கை என்பது அவர்களை பின்னுக்கு தள்ளக்கூடியதாக அமைந்து விடுகின்றது. தமிழத்தில் ஆகிற வகைய மூவிலார். ஆனா மறுமை வாழ்க்கை என்பது ஒவ்வொரு மனிதனுடைய அந்த வாழ்க்கையையும் முன்னோக்கி அழைத்து செல்லக்கூடியதாக இருக்கின்றது. அவனுடைய குணமாக இருக்கட்டும், அவனுடைய நல்ல எண்ணங்கள் எதுவாக எந்த ஒரு பண்பாக இருந்தாலும் மறுமை என்று வரும் பொழுது தொடர்ச்சியாக அவனை முன்னோக்கி அழைத்து அழைத்து செல்லக்கூடியதாகத்தான் இருக்கும். ஒரு காலகட்டத்திலையும் இந்த உலகத்திலே கிடைக்கக்கூடிய அற்பமான காரணங்களுக்காக அவர் மறுமையை மறந்து விட மாட்டார். எந்த ஒரு காரியத்தை செய்வதாக இருந்தாலும் இன்னும் கூடுதலாக செய்யணும், இன்னும் அல்லாஹ்வின் திருப்தியை பெற வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு அந்த மறுமையை நம்பக்கூடியவருடைய உள்ளத்திலே அந்த சிந்தனை என்பது முன்னோ முன்னேற்றி கொண்டே செல்லக்கூடியதாக இருக்கும். அப்போ இன்னும் கூடுதலாக அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகின்றாங்க, ஃபகூனு மின் அம்பாயில் ஆகிறார். உங்களுடைய இருக்கக்கூடிய ஒவ்வொருவருமே மறுமைக்கான உரிமையாளர்களாக ஆகிவிடுங்க. நீங்க இந்த உலகத்தில் இருப்பதை விட மறுமையில கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு பொருள்களுமே அது சிறந்ததாக இருக்கும், நிரந்தரமான நிலையானதாக இருக்கக்கூடிய பொருட்களாகத்தான் அல்லாஹ் நாளை மறுமையிலே ஒவ்வொரு இறை நம்பிக்கை கொண்ட மக்களுக்கும் வழங்கக்கூடியவனாக இருக்கின்றான். அப்ப அந்த அல்லாஹ் நமக்கு நாளை மறுமையில வழங்கக்கூடிய ஒவ்வொரு பொருள்களுக்குமே நீங்கள் உரிமையாளர்களாக ஆகிவிடுங்கள். பல தக்குவ மின் அம்பாயி துனியா. இந்த உலகத்திலே கிடைக்கக்கூடிய அற்பமான பொருள்களுக்கு நீங்கள் உரிமையாளர்களாக ஆகிவிடாதீர்கள். ஏன்னா ஏன் ஆகிவிடக்கூடாதுன்னா, இந்த உலகத்தில் நாம் பயன்படுத்தக்கூடிய பொருளாதாரமாக இருக்கட்டும், ஆடைகளாக இருக்கட்டும், இன்னும் நாம் வசிக்கக்கூடிய வீடுகள், ஆடம்பரமான வாகனங்கள் என்று எதுவாக இருந்தாலும் ஒரு கட்டத்திற்கு பிறகு அது நமக்கு பயன்படாததாக மாறிவிடும்.
இன்றைக்கு நமக்கு ஆரோக்கியம் இருந்தால் மட்டும்தான் அனைத்தையுமே செய்ய முடியக்கூடியதாக இருக்கின்றது. அமல்களாக இருந்தாலும் நம்மகிட்ட எவ்வளவு பொருளாதாரங்கள் இருந்தாலும் ஆரோக்கியம் இருந்தால் மட்டும்தான் அதை நாம் சரியான முறையில பயன்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. அப்ப ஆரோக்கியம் இல்லை என்று சொன்னால் எதுவுமே இந்த உலகத்திலே நமக்கு பயன்படாததாகத்தான் மாறிவிடுகின்றது. நாம மரணித்து விட்டோம் என்று சொன்னால் கூட பெயர் கூட நிலையில்லாத ஒரு உலகத்திலே வாழக்கூடிய மக்களாகத்தான் நாம இருக்கின்றோம். இப்ப நான் மரணிச்சிட்டேன்னு சொன்னா எனக்கென்று ஒரு பெயர் இருக்கின்றது. ஆனா மரணித்ததற்கு பிறகான பெயர் என்ன? ஜனாசாவை எப்ப எடுக்க போறீங்க? ஜனாசாவுக்கு யார் தொழுகை நடத்த போறார்? ஜனாசாவை எங்க அடக்கம் பண்ண போகின்றீர்கள் என்று பெயர் கூட நிலை இல்லாத உலகத்திலே வாழக்கூடிய மக்களாக இருக்கக்கூடிய நாம இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய பொருள்களுக்கு நீங்கள் உரிமையாளர்களாக ஆகிவிடாதீர்கள். மறுமையிலே இருக்கக்கூடிய அந்த நிரந்தரமான நிலையான பொருள்களுக்காக உரிமையாளர்களாக ஆகிவிடுங்கள் என்று அறிவுரை கூறுகின்றாங்க. அல் யௌமல் அமல் அல் யௌமல் அமல் வலா ஹிசாப். அதே போல இந்த உலகத்துல உங்களுக்கு எந்த விசாரணையுமே கிடையாது. நீங்க வாழக்கூடிய காலகட்டத்துல அல்லாஹ் இந்த உலக வாழ்க்கையை நமக்கு ஒரு தேர்வு களமாக ஏற்படுத்தி இருக்கின்றான். நாம விரும்பியவாறு இந்த உலக வாழ்க்கையை நாம அமைத்துக் கொள்ளலாம். நாம இப்பொழுது கூட முஸ்லிமாகத்தான் இந்த உலகத்துல வாழ வேண்டும் என்கின்ற எந்த ஒரு அவசியமே இல்லை. நாம் விரும்பிய மதத்தை தேர்ந்தெடுத்துக் கொண்டு போய்கொண்டே இருக்கலாம். அந்த அளவிற்கு இந்த உலக வாழ்க்கை என்பது அல்லாஹ் நம்முடைய சாய்ஸ்ல விட்டுட்டான். நீ உலக வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக் கொண்டாலும் உன்னுடைய விருப்பம், மறுமை வாழ்க்கைக்காக இந்த உலக வாழ்க்கையை அமைத்துக் கொண்டாலும் உன் விருப்பம் என்று அல்லாஹ் இந்த உலக வாழ்க்கையில எந்த ஒரு விசாரணையுமே இல்லாமல் அமல்களை மட்டும் ஏற்படுத்தி இருக்கின்றான். இந்த அமல்களின் மூலமாக நாம் எதை தயார்படுத்த போகின்றோம்? இந்த உலக வாழ்க்கைக்காக நம்மை தயார்படுத்த போகின்றோமா, மறுமைக்காக நம்மை தயார்படுத்த போகின்றோமா என்கின்ற ஒரு தேர்வு களமாக இந்த உலக வாழ்க்கையை அமைத்திருக்கின்றான். வகதா ஹிசாப் வலா அமல். ஆனால் நாளை மறுமையில எந்த ஒரு அமலுமே இருக்காது, வெறும் விசாரணை மட்டும்தான். நாம நாளை மறுமையில அல்லாஹ் நம்மை விசாரணை செய்யும் பொழுது அந்த விசாரணையிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்வதற்காக நான் கொஞ்சம் நல்லறங்களை செய்து விட்டு வரேன், கொஞ்சம் இபாதத்துல ஈடுபட்டு வருகின்றேன் என்று சொன்னால் அந்த நேரத்தில் அந்த மறுமை விசாரணை நாள்ல அல்லாஹ் எந்த ஒரு மனிதருக்குமே எந்த ஒரு அவகாசத்தையுமே வழங்காதவனாகத்தான் இருக்கின்றான். அப்ப இது போன்ற செய்திகள் ஒவ்வொன்றுமே நமக்கு படிப்பனையாகத்தான் இருக்கின்றது. நாம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய காலகட்டங்கள்ல அதிகம் அதிகமான அமல்களிலே ஈடுபட்டு நாம மறுமையில கிடைக்கக்கூடிய அந்த நிரந்தரமான பொருள்களுக்கு உரிமையாளர்களாக நாம் ஆகிவிட்டோம் என்று சொன்னால் ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய மக்களாக நாம மாறிவிடுவோம். இல்லை என்று சொன்னால் இந்த உலகத்தை விரும்பி பின்னோக்கி அழைத்து செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற்று அதன் மூலமாக அமல்கள் இல்லாதவர்களாக அந்த ஒரு பயணத்தோடு நம்முடைய வாழ்க்கையை நாம் தொடர்ந்தோம் என்று சொன்னால் அந்த மறுமை விசாரணை நாளில் கை செய்தப்பட்டு நரகத்தை அடையக்கூடிய மக்களாக நாம மாறிவிடுவோம். அப்ப இந்த உலக வாழ்க்கை என்பது தேர்வு களமாக இருக்கின்ற காரணத்தினால உலக பற்றுகளை எல்லாம் மறந்துவிட்டு உலகத்தை வெறுக்கக்கூடியவர்களாக மறுமையை நேசிக்கக்கூடியவர்களாக நாம் இருந்தால் மட்டும்தான் எந்த ஒரு மறுமையை நாம் அதிகம் அதிகமாக உள்ளத்தில் ஆழமாக பதிய வைத்து அதன் மூலமாக நம்முடைய அமல்களை அமைத்துக் கொண்டு மறுமையில வெற்றி பெற வேண்டும் என்று விரும்புகின்றோமோ அந்த வெற்றிக்கு உரிமையாளர்களாக நாம் மாற முடியும். அதை தவிர்த்து விட்டு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அல்லாஹ்வின் சோதனைகளுக்காக ஏற்படுத்தி இருக்கக்கூடிய சில நிலையில்லாத காரியங்களுக்காக அதன் பின்னால் நாம் சென்றோம் என்று சொன்னால் நமக்கு இந்த உலக வாழ்க்கையில நமக்கு எந்த ஒரு நன்மையும் இல்லாமல் நாளை மறுமையிலும் நன்மையும் இல்லாமல் நரகத்தை அடையக்கூடிய மக்களாக நாம் மாறிவிடுவோம் என்பதை ஒவ்வொருவருமே தங்களுடைய உள்ளத்திலே ஆழமாக பதிந்து உலக பற்றிலிருந்து விலகி மறுமையை அதிகம் அதிகமாக நேசிக்கக்கூடியவர்களாக அதை ஒவ்வொரு காலகட்டங்களிலும் தம்முடைய உள்ளத்திலே ஆழமாக பதிய வைத்து அதன் அடிப்படையிலே தம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட மக்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக.